பாண்டவர் வெற்றியை ஈட்டுவார்கள் என்ற பெரும் நம்பிக்கை தங்களுக்கு உள்ளதல்லவா?
இல்லை, நான் நம்பிக்கை கொண்டிருப்பது தம் மீதுதான், தாம் நிகழ்த்தும் சூழ்ச்சிகளின் மீது. அன்று தம்மிடத்தில் உருவாகியுள்ள சூழலில் இருந்து இனி என்றும் தம்மால் மீள முடியாத நிலை ஒன்று உருவாகியுள்ளது என்று எடுத்துரைத்தேன். இனி தம்மால் தீட்டப்படுகின்ற ஒவ்வொரு சூழ்ச்சியுமே இறுதியில் பாண்டவர்களுக்கே லாபத்தினை அளிக்கும். நாளைய தினம் முதல் தம்முடைய சூழ்ச்சிகளுக்கும் அனைத்து கபடங்களுக்கும் ஒவ்வொரு அதர்மச் செயலுக்கும் பதில் கிடைக்கும். இதனை தாம் தம் நினைவில் நிறுத்துங்கள்.
நடக்கவிருக்கும் யுத்தத்தில் அஸ்திரத்தை ஏந்த மாட்டேன் என்று உரைத்திருக்கின்றீர்கள்.
நிகழவுள்ள இந்த யுத்தத்தில் அஸ்திரம் ஏந்த மாட்டேன் என்று நான் உரைத்தது உண்மைதான். ஆயினும் என்னுடைய சக்தியானது ஆயுத